ஹாய் ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வீடியோவில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா தக்காளி சட்னி தாங்க. எங்கள் பசங்களுக்கு இப்படி வச்சு கொடுத்தா நல்லா சாப்பிடுவாங்க, சுவையும் அருமையாக இருக்கும். நாங்கள் ஒரு ஹோட்டலில் சாப்பிட போனோம், அங்கே இந்த மெத்தடில் வச்சுருந்தாங்க. டேஸ்ட்டு வந்து சுவை வந்து அருமையாக இருந்துச்சு. ஃபஸ்ட்டு வந்து ஆயில் ஊற்றிக்கிடுங்க. இது கூட வந்து பருப்பு சேர்த்துடுங்க. பொரிக்கடலை இல்லைன்னா உளுந்தம்பருப்பு எதுனாலும் ஆப்ஷன் சேர்த்துக்கலாம். இன்றைக்கி எங்கள் வீட்டில் பருப்பு பொரிக்கடலை இல்லை உளுந்தம்பருப்பும் இல்லை, அதனால் பருப்பு போட்டிருக்கேன். பூண்டு சேர்த்துருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து ஜீரகம் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். நம்ம உள்ளி பல்லாரி வந்து 2 கட் பண்ணி சின்னதாக நம்ம சேர்த்துருக்கோம். நல்லா ஆயிலே நல்லா வெந்து வரட்டும். சின்ன வெங்காயம் இருந்துச்சுன்னா டேஸ்ட்டு வந்து நல்லாயிருக்கும். இன்றைக்கி சின்ன வெங்காயம் இல்லை, இருந்துச்சு அதிகமாக நமக்கு இன்றைக்கி சட்னி தேவைப்படுறனால நம்ம இன்றைக்கி பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். நீங்கள் சின்ன வெங்காயம் இருந்துச்சுன்னா சின்ன வெங்காயமும் பெரிய வெங்காயம் சேர்த்து பாதியாகவும் போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி தனியாக பெரிய வெங்காயம் தான் போட்டிருக்கேன். தக்காளி பழம் ஒரு 2 எடுத்துக்கோங்க. ரொம்ப தக்காளி சட்னின்னு ரொம்ப தக்காளி பழத்தை போடாதீங்க, புளிப்பு சுவை வந்து ரொம்ப இருக்கும், அந்த அளவுக்கு டேஸ்ட்டு இருக்காது. 2 வெங்காயம்னா 2 தக்காளி பழம் எடுத்துடுங்க. இன்றைக்கி காரத்துக்கு வந்து நம்ம வத்தல் சேர்த்துருக்கோம். ஒரு 2லேருந்து ஒரு 5 சேர்த்துருங்க காரத்துக்கு ஏற்ப. ரொம்பையும் தக்காளி சட்னி காரமாக இருந்துச்சுன்னா எடுபடாது பார்த்துடுங்க. இது நல்லா வதங்கி வர்றதுக்கு கொஞ்சமாக உப்பு போட்டுடுங்க. சீக்கிரமாக வதங்கி வந்துடும் உப்பு போட்டோன்னா. நல்லா பிரட்டி எடுத்துடுங்க. மசாலா வேகட்டும். நம்ம தேங்காய் கொஞ்சம் துருவி எடுத்துகிட்டு வரலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் போடணும், துருவின தேங்காய் போடணும். அப்போ தான் டேஸ்ட் வந்து அட்டகாசமாக இருக்குங்க. நம்ம கறிவேப்பிலை ஒரு 2 கொத்து சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி தழை வந்து கொஞ்சமாக சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கிடணும். நல்லா வதங்கட்டும். எந்த அளவுக்கு நம்ம நல்லா வதக்கி எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு ஃப்ளேவர் வந்து நல்லாயிருக்கும் பார்த்துடுங்க. என் பொண்ணு தோசைக்கு அதிகமாக விரும்பி கேட்பாங்க தக்காளி சட்னி. நல்லா நைஸாக தோசை சுட்டு அவங்களுக்கு கொடுத்து சட்னி வச்சு கொடுத்தோன்னா நல்லா சாப்பிடுவாங்க. நல்லா ஒரு ஆறுனதுக்கப்புறம் வந்து நம்ம மிக்சி ஜாரில் மாற்றிக்கிடலாம்.
கொஞ்சமாக தண்ணியை ஊற்றி நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டு இதுக்கு தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் ஆயிலு, கடுகு, உளுந்தம்பருப்பு, கொஞ்சமாக சின்ன உள்ளி, வத்தல் ரெண்டாக பிச்சு போட்டிருக்கேன். கறிவேப்பிலை போட்டு தாளிப்பை வந்து இறக்கி நம்ம தக்காளி சட்னிகளை ஊற்றிக்கலாங்க. மணக்க மணக்க சுவைக்க சுவைக்க நம்ம தக்காளி சட்னி ரெடிங்க. வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கங்க.